என் அன்பு குழந்தையே ஏன் உனக்கு இவ்வளவு கோபம் கோபத்தால் எதை சாதித்தாலும் கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா என்ன கோபத்தால் உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட இப்பொழுது தொலைவில் இருப்பதாக நினைக்கின்றாய் அதற்கு காரணம் நீதான் உன் முன் கோபம்தான் என் மீதும் கோபப்படுகிறாய் குழந்தையே நான் உன்னுடன் இருக்கிறேன் ஆனால் நீயோ உன்னை நிற்கதையாக விட்டுவிட்டேன் நின்று புலம்புகின்றாய் என் அன்பு குழந்தையே உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் இருக்கின்றது இதை உன் கோபம் முன் நின்று மறைக்கச் செய்கின்றது எல்லோரிடத்தில் தன்மையாக பேசு கஷ்டங்கள் வழிகள் யாருக்குதான் இல்லை ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கின்றாய் என்றால் அதற்கு உன் கர்மவினைதான் காரணம் குழந்தையே நான் அனுமதிக்காமல் எதுவும் உன்னிடம் வராது கஷ்டமும் துன்பமும் உனக்கு வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் என்பதை புரிந்து கொள் உன் அப்பா நான் தான் உன் உலகம் என்று நினைக்கின்றாய் பிறகு எப்படி நான் உன்னை விளக்குவேன் உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணை நிற்பேன் நான் இருக்க கவலையின் உன் கவலைகள் தற்காலிகமே விரைவில் உன் கவலைகளை நான் தீர்ப்பேன் என்னை நம்பு உன்னுடைய இயல்பை நிர்ணயிக்கும் வழியில் வாழ்வதற்கு கற்றுக்கொள் மற்றவருடைய இயல்பை நிர்ணயிக்கும் வழியில் அவர்கள் நடக்கட்டும் பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் இயல்புக்கு எதிராக செயல்படாதே எளிதில் எதுவும் கிடைப்பதில்லை எத்தனை தடைகள் வந்தாலும் எதிர்காலத்தை நினைத்து எழுந்து ஓடு எவரும் வரப்போவதில்லை இறுதி வரை உன்னோடு எதற்கும் துணிந்து நில் நான் இருக்கின்றேன் நல்லபடியாக இந்த நாளை கொடுத்ததற்கு நன்றி சொல் குழந்தையே யாரையும் நம்பாதே உன்னை நீயே செதுக்கிக்கொள் உன் வாழ்க்கை உன் கையில்தான் என்பதை புரிந்து கொள் இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாக சொல்லிவிடலாம் ஆனால் சில வழிகளை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை என்பது நிஜம் உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகின்றது குழந்தையே வழிகளை நினைத்து கொண்டு இருந்தால் பையன் என்னவென்று யோசி வழிகளை மாற்ற முடியாது உன் சிந்தனைகளை சிறப்பானதாக மாற்றிக்கொள் உன் வாழ்க்கை சிறப்பாகும் என் பிள்ளை என்ற பெருமையை நீ பெற்றுவிட்டாய் வெறுமனே என்னை தொழுவதாலும் என்னிடம் சரணாகதி அடைவதாலுமே என் பிள்ளை என்று நீ ஆவதில்லை நான் உனக்கு கூறிய வார்த்தைகளை ஒவ்வொன்றாக பின்பற்றி நடக்கின்றாய் குழந்தையே ஒரு சந்தோஷமான செய்தியோடு வந்துள்ளேன்றி விரைந்து வந்து இறுதி வரை கேள் குழந்தையே இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியான செய்திகளை கேட்க போகிறாய் யாராவது எங்காவது பக்தி பாவத்துடன் எண்ணாமத் உச்சரித்து கொண்டு என் எதிரே கைகளை நீட்டினாலே போதும் உடனே அவர்கள் முன்னான் சென்று நிற்பேன் நீயோ எப்பொழுதும் சிவசிவா என்று நாமத்தையே ஜிபித்து கொண்டு என் வரவையே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாயல்லவா உனக்காக உன்னை காண நான் வராமல் செல்வேனா குழந்தைகி தகப்பனை காண வரும்போது வெறும் கைகளுடன் வர முடியுமா அதனால்தான் உனக்கான எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டு வருகிறேன் நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்து கொண்டுதான் நான் உன்னை காண வருவேன் நீயோ அதற்குள் அவசரப்பட்டு என்னை மறந்துவிட்டாயா அப்பா என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாய் நான் உன்னை மறக்க மாட்டேன் குழந்தையே என்னால் உன்னை மறக்க இயலாது நீ என் அனுகிரகத்தை விரும்புகிறாய் நானோ உன் விசுவாசத்தை விரும்புகிறேன் அன்பால் என் பாதத்தை நீ இருக்க பிடித்திருக்கிறாய் உன் அன்பில் பரவசமடைந்து உன்னை நான் பிடித்திருக்கிறேன் இப்படைப்பு அன்புமயமானது நீ என் அன்பின் வடிவமான என் பிள்ளை என் மனதிற்கு நெருங்கிய பிள்ளை நீ உனக்கு மிகவும் நெருக்கமானவர் நான் இப்படியே இருந்து விடலாம் குழந்தையை இந்த அன்பை தாண்டி எதையும் எதிர்பார்க்காதே நானும் அன்பை தாண்டி வேறு எதையும் உன்னிடம் எதிர்பார்ப்பது இல்லை உன் கால் என்று என் ஆலயத்தின் வாசலில் பதிந்ததோ அன்றே உன் துன்பங்கள் என்ற கதவுகள் மூடப்பட்டுவிட்டன இன்பம் என்ற கதவிற்கு நீ மெல்ல மெல்ல அடியெடுத்து வைக்க துவங்கிவிட்டாய் என் வாயிற்காலில் அடி எடுத்து வைத்த நேரமே நீ வசந்த காலத்தில் நுழைந்து விட்டாய் உன் வாழ்வில் நல்லது நடக்கும் அதற்கான சில அறிகுறைகளை நான் காம்பிப்பேன் என்று கூறியிருந்தேன் அல்லவா அந்த அறிகுறிகளை கண்டு கொண்டாயா நீ சேர வேண்டிய இடத்திற்கு வருவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கின்றது நம்பிக்கையோடு பொறுமையாக இரு நிச்சயம் நல்லதே நடக்கும் நாம் இருக்க பயமேன்